வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கறி பலா காய் வச்சு சிக்கன் 65 பொரிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த கறி பலாக்காயை யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து வேக வச்சிட்டிங்கன்னா குழஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம இந்த கறி பலாக்காயை தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஒரு கைப்பிடி அரிசி மாவு, ஒரு கைப்பிடி கார்ன்ஃப்ளவர், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாய்த்தூள், அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் காய வச்சு இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். இந்த கறி பலாக்காய் பார்த்திங்கன்னா மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும். இதை பொரித்து எடுத்தோம்னா நம்ம சாப்பாடு வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம் இது எல்லாத்துக்கும் வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த கறி பலாக்காயை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும், மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து குக்கரில் நம்ம ஒரு விசில் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி சுவையில் இருக்கும் இந்த கறி பலாக்காய். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். மீதி இருக்க கறி பலாக்காயும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், கறி பலாக்காய் 65 தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.